பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, சமூகம் நலம் சார்ந்த நிறைய பதிவுகளை நம்ம பதிவு பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, நிறைய வேலைகளையும் நம்ம இறங்கி செய்கிறோம். தன்னுடைய சுய தேவையை ஒரு பக்கம் ஓரமாக வச்சுட்டு இந்த சமூகத்தின் தேவைகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து பார்த்து இந்த சமூகத்துக்கு செய்கிறோம். இப்படி செய்யப்படும் போது நான் மட்டும் இல்லை, என்னை போன்ற நிறைய உறவுகள் இந்த சமூக மாற்றம் வரணும், என் நாடு நல்லா இருக்கணும், என் ஊர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி சமூக சேவை செய்வதற்கு சமூக செயற்பாட்டாளர்களாக உருவாகி இன்றைக்கி நிறைய பணி பண்ணிகிட்ருக்காங்க. இப்படிப்பட்ட நபர்களை அடிப்பது, மிரட்டுவது, இப்போ ரீசெண்டாக கொலை செய்வது முதற்கொண்டு ட்ரெண்டிங்காக போயிட்டு. இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை பார்க்கும்போது நமக்கு நெருக்கமான உறவுகளாக இருக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முருகேசா, மக்கள் அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டுருக்குறான், நீ சமூக சேவை பொதுநலம் சொல்லி நீ தேவையில்லாமல் பிரச்சனை நீ வாங்கி கட்டிக்கிட்டு நீ தான் பாதிக்கப்படுவ, உன் குடும்பம் தான் பாதிக்கப்படும், இது உனக்கு தேவையில்லாத வேலை, கடந்து போயிரு, தேவையில்லாத வேலைலாம் பார்க்காத அப்படின்னு நேரடியாக பார்க்கக்கூடிய உறவுகள் நிறைய சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம வீடியோ கீழே அந்த மாதிரி கமெண்ட்ஸ் நம்ம மேலே அக்கறைப்பட்ட உறவுகள் நிறைய சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவா, நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க, நீங்கள் சமூக நலம் செய்கிறதுன்னு நீங்கள் வந்து பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க, இந்த மாதிரிலாம் நிறைய அட்வைஸ் நம்ம மேலே அக்கறை கொண்ட உறவுகள் சொல்கிறாங்க. பொதுமக்கள் எல்லாருமே அவங்கவுங்க பிரச்சனை அப்படின்னு ஒன்று வரும்போது தான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க. அது வரைக்கும் இந்த சமூகத்தின் மீது எந்த ஒரு கவலையும் எந்த ஒரு அக்கறையும் யாருக்கும் இருந்ததில்லை. அப்படி ஒரு வேளை இருந்தால் இங்கே எப்போவோ நம்ம நாடு வல்லரசாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இங்கு புரட்சி உருவாகி இந்நேரம் இந்த ஊழல் லஞ்சவாதிகளை அடித்து துரத்தி அவங்கள துவைச்சு இந்நேரம் தேசம் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல கட்டமைப்பில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். என்னடா அமெரிக்கா பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்குது, இந்தியா டாப்பில் போயிருக்கும், இந்த ஒரு உணர்வு வந்திருந்தா. பட் ஆனால் இதை யாருமே சரியாக கடைபிடிக்கல. தனக்கென்ன தனக்கென்ன தனக்கென்ன, எனக்கென்ன பிரச்சனை, நான் ஏன் இதை தலையிடணும், எனக்கு தேவையில்லாத வேலைன்னு கடந்து போகிறதுனால இங்கு தலைவிரித்து ஆடுது தவறு செய்கிறவர்களுடைய எண்ணங்கள். இப்போ தவறு செய்கிறவர்கள் நம்மை அடிக்கிறார்கள், மிதிக்கிறார்கள், ஒடுக்கிறார்கள் அப்படின்னு அவர்களுக்காக பயப்படும் போது தான் இங்கு தவறுகளை நம்ம தடுக்க முடியாத சூழல் உருவாகிடுது. இப்போ இந்திய அரசமைப்பு சட்டம் பிரிவு 51A 11 கடமைகள் ஒரு இந்திய குடிமகன் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த 11 கடமைகளில் முக்கியமான ஒரு கடமை என்னென்னா, அதாவது பொது சொத்தை பாதுகாப்பது அப்படின்னு. பொது சொத்து மீன் ஒரு சாலையாக இருக்கலாம், ஒரு நீர்நிலையாக இருக்கலாம், சம்திங் ஒரு காடுகளாக இருக்கலாம். ஸோ பொது சொத்து என்பது அரசுக்கு எதெல்லாம் சொந்தமாக இருக்கிறதோ அது பூரா பொது சொத்து. அது நம்முடைய வரிப்பணம் மூலம் அதை மேம்பாடு செய்யலாம், நமக்கு சொந்தமான ஒன்று. இப்போ நீங்கள் அரசாங்க சொத்துல பார்த்தீங்கன்னா இது உங்கள் சொத்து அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. எதுலையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மக்களுடைய ப்ராப்பர்ட்டி மக்கள் தான் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் இப்போ நம்முடைய ப்ராப்பர்ட்டியை யாரோ ஒருவன் வந்து அதை சுரண்டும் போது, கொள்ளையடிக்கும் போது மக்களாகி நாம் கேட்கணுங்கிற ஒரு உணர்வு நம்ம எல்லாருக்கும் வரணும். அது சட்டமே சொல்லிக் கொடுக்குது, நீங்கள் பொது சொத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு. ஆனால் இது நம்ம எல்லாருமே நமக்கு எதுக்குடா பிரச்சனை அப்படின்னு நம்ம கடந்து போக நினைக்கிறோம் இல்லையா? இப்போ எங்கனாலும் அப்படி கடந்து போக முடியலை. அது எப்படி ரத்தத்திலே ஊறி போச்சா என்னன்னு தெரியல. என் கூட ஒரு மாற்றுத்திறனாளி நண்பர் நின்றுட்டு இருக்கிறாரு. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது ஒரு பேருந்து வருது. அந்த பேருந்து வந்து அந்த மாற்றுத்திறனாளி ஏற்றாமல் போயிடுது. அப்போ நம்மளுக்கு பயங்கரமான கோபம் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய நண்பருக்கும் நமக்கு எந்த தொடர்புமே கிடையாது. நம்ம பக்கத்தில் நிற்கக்கூடிய ஒரு நபர். அப்போ அவரை பார்த்து எப்படி இவருக்கு உதவி செய்யாமல் இந்த பேருந்து போகலாம், அப்போ இந்த பேருந்து ஓட்டுநர் நடத்துனர் மீது நம்ம வந்து கண்டிப்பாக துறை நடவடிக்கை எடுக்க சொல்லணுங்கிற தாட்டு முதல்ல வந்துடுது. ரெண்டாவது என்னென்னா, யாரோ ஒருத்தர் வந்து சாலையில் போகும்போது நமக்கு தெரியாத முகங்களாக இருக்கலாம். அவங்க சாலையில் ஒரு குழியில் வந்து தடுமாறி கீழே விழும்போது ஏன் இந்த சாலையை வந்து சரிப்படுத்தாமல் அரசாங்கம் இருக்காங்க, இப்போ இவங்க மீது கரிசனை கொண்டு இந்த சாலை போட்டது யார், இதை ஏன் பராமரிக்காங்க, இப்போ நெடுஞ்சாலைத்துறைக்கு நம்ம வந்து அந்த துறை, அந்த சாலை எந்த துறையின் கட்டுப்பாட்டில் வருதோ அங்கே புகார் அளித்து அதை சரி செய்யணுங்கிற எண்ணம் நமக்கு வந்துடுது. இப்போ நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு தண்ணீர் பைப்பு உடைப்படுத்த தண்ணி வேஸ்ட் ஆகி போயிட்டுருக்கு அப்படின்னா, இந்த நிர்வாகம் சம்மந்தப்பட்ட நிர்வாகம் எது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதில் நம்ம புகார் கொடுத்து இந்த தண்ணீரை வந்து நீங்கள் சேவ் பண்ணுங்கள், இதெல்லாம் ஆட்டோமேட்டிக் தானாகவே வந்துடுது. என்ன சொல்கிறது அப்படின்னா, இதை நம்ம நிறுத்தணும்னு நினச்சாலும் நிறுத்த முடியல. நாங்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு தெருவிளக்கு வந்து ஒரு ஊரில் வந்து நிறைய எரியுது. எரியும் போது அந்த தெருவிளக்கு அந்த மின்சாரம் வேஸ்ட் ஆகுதே, நம்ம கவர்மெண்ட்டுக்கு நஷ்டமாகுதே அப்படிங்கிற எண்ணம் தாட்டு வந்தோன்னா அதோட சுவிட்சு எங்கே இருக்குது அப்படி தேடி பார்க்க தோணுது. இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னா, இது ஆட்டோமேட்டிக் நமக்குள்ளே ஊறி போன ஒரு விஷயமா இருக்குது. இது ஒவ்வொரு இந்தியனுக்கும் ரத்தத்தில் இது உன்னோட கடமைடா அப்படின்னு ஊறி இருக்கணும். ஆனால் இன்றைக்கி செய்ய முடியாத அளவுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இங்கே ஊழல் பெருச்சாளிகளும் கொள்ளையடிக்கிற கும்பலும் சமூக ஆர்வலர்களை மிரட்டி ஒடுக்கும்போது நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு மக்கள் கடந்து போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நான் இதன் மூலம் சொல்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, பெரும்பகுதியாக நாம் ஒரு கூட்டமாக சேர்ந்து இங்கே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும். தனி மனிதனாக நீங்கள் ஒரு புரட்சி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே உங்களை அடித்து ஒடுக்கி உட்கார பார்ப்பாங்க. ஆனால் ஒரு கூட்டம் நம்ம சேர்றோம். இப்போ ஒரு ஊருக்குள்ள ஒரு 10 இளைஞர்கள் உருவாகணும். ஒரு ஊருக்கு ஒரு 10 இளைஞர்கள், இந்த சிந்தனை கொண்ட இளைஞர்கள், என் ஊரை நான் மாற்றுவேன், என் ஊரில் இந்த பிரச்சனை இருக்கு அதை சரி பண்ணுவேங்கிற எண்ணத்தில் நீங்கள் உருவாயிட்டீங்கன்னா எங்கள் மிகப்பெரிய கட்டமைப்பை நம்மளால் உருவாக்கிட முடியும். ஆகவே சமூக ஆர்வலர் அங்கங்கே தாக்கப்படுறாங்க, கொலை செய்யப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு முக்கிய காரணமே கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய மக்களாகிய நாம தான். நம்ம ஊருக்குள்ள ஒருத்தன் தாக்கப்படுறான்னா ஊரே கொந்தளிச்சு போய் நிற்கணும். எப்படா எங்கள் ஊருக்காரன் நீ கை வைப்ப, ஒரு சமூக ஆர்வலர் எப்படி ஊருக்காரங்கிறத விட எப்படா ஒரு சமூக ஆர்வலர் கை வைப்பேன்னு சொல்லி ஒட்டுமொத்த நாட்டு மக்களுமே அவனுக்காக நம்ம குரல் கொடுக்க ஆரம்பிக்கும் போது தான் இங்கே சமூக ஆர்வலர்கள் யாரும் தொடுவதற்கோ அவர்களை சீண்டுவதற்கோ இங்கே பயப்படுவார்கள். அதாவது சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட எல்லாருமே சமூக ஆர்வலர். சமூக ஆர்வலர் என்பது பெட்டிஷன் போடுறதும் ஏதோ ஒரு மரம் நட்டு சேவை செய்ய மட்டும் சமூக ஆர்வலர் கிடையாது. இப்போ நீங்கள் பைக்கில் போயிட்டுருக்கீங்க, பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் உங்களுக்கு முன்னாடி வந்து ஸ்டாண்ட் எடுக்காம பைக் ஓட்டிக்கிட்டு போகிறான். நீங்கள் அவனை கிராஸ் பண்ணி போயிட்டு பிரதர் ஸ்டாண்டை எடுங்க, எடுத்துகிட்டு ஓட்டுக்குன்னு சொல்கிறீங்களா, அது கூட சமூக பணி தான். அதே மாதிரி நீங்கள் போயிட்டு இருக்கும்போது, நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது ரோட்டில் ஒரு முள் கிடக்கும். அந்த முள் ஐயோ யார் காலில் குத்திருமோன்னு நினச்சி நீங்கள் எதிர்த்து ஓரமாக போட்டு போகிற நீங்களும் ஒரு சமூக ஆர்வலர் தான். இதுதான் சமூகத்தின் மீது கொண்ட அக்கறை. ஆகவே இந்த எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஆகவே எல்லாருமே சமூக ஆர்வலர் தான், இங்கே மாற்றங்கள் கிடையாது. அதை மேம்படுத்தணும். இந்த சமூகத்தில் பயப்படாமல் நம்ம ஒரு யூனிட்டியை கட்டமைத்து இங்கே நம்மளோட தேசத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க வரும்போது, இதில் நிறைய துரோகங்கள், இதில் நிறைய நம்ம இழப்புகள், இதுவும் நிறைய சமயத்தில் நம்மளுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதையெல்லாம் எப்படி எந்த இடத்துல நம்ம ஏறணுமோ அங்கே ஏறி, எந்த இடத்துல இறங்கணுமோ அந்த இடத்துல இறங்கி இந்த சமூகத்தில் ஒரு நல்ல கட்டமைப்பை உருவாக்கி நம்ம தேசம் சுதந்திர தேசமாக இன்னும் ஒரு வலுவான நாடாக நம்ம கட்டமைக்கிறதுக்கு ஒவ்வொரு இந்தியனும் தன்னுடைய கடமைகளை, இந்த இந்திய அரசமைப்பு சட்டம் பிரிவு 51Aல சொல்லியிருக்க அந்த 11 கடமைகளையும் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் நம்ம செய்ய வரும் பட்சத்தில் நிச்சயம் நம்ம நாடு மிகப்பெரிய ஒரு வல்லரசாக மாறி நிற்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.